தற்போதைய அண்மை செய்தி, சென்னை எழும்பூர் குழந்தைகள் நல மருத்துவமனையின் ஓய்வு பெற்ற தலைமை பெண் மருத்துவரிடம் ரூபாய் 10 கோடி மோசடி செய்யப்பட்டிருக்கிறது. அதனை நாம் தற்போது கிடைத்த அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ECR சாலையில் மருத்துவமனை அமைக்க உதவுவதாக கூறி சிறுக சிறுக ரூபாய் 10 கோடி வரை பணம் பெற்று மோசடி செய்துள்ள நபரை தற்பொழுது கைது செய்திருக்கிறார்கள். பெண் மருத்துவர் அளித்த புகாரின் பேரில் திருவான்மியூர் மின்வாரிய ஆய்வாளர் சங்கர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதனை நாம் தற்பொழுது கிடைத்த அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். பெண் மருத்துவரிடம் மருத்துவமனை அமைக்க உதவுவதாக கூறி சிறுக சிறுக 10 கோடி ரூபாய் பண மோசடி செய்த மின்வாரிய ஊழியர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதனை நாம் தற்போதைய அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்னை எழும்பூர் குழந்தைகள் நல மருத்துவமனையின் ஓய்வு பெற்ற தலைமை பெண் மருத்துவரிடம் 10 கோடி ரூபாய் மோசடியில் ஈடுபட்ட சம்பவம் தெரிய வந்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் பார்த்திபன் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். பார்த்திபன், இந்த சம்பவம் தொடர்பான முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சிகாமணி, சென்னையில மின்வாரிய ஆய்வாளர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். காரணம், சென்னை எழும்பூர் குழந்தை நல மருத்துவமனையில பணிபுரிந்து ஓய்வு பெற்ற தலைமை பெண் மருத்துவரிடம் சுமார் 10 கோடி ரூபாய் சொத்துக்களை மோசடி செய்து ஏமாற்றிய வழக்கில்தான் தற்பொழுது திருவான்மியூர் மின்வாரிய ஆய்வாளர் சங்கர் என்பவரை சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் அதிரடியாக கைது செய்திருக்கிறார்கள். மேலும் இந்த வழக்கில் தொடர்புடைய சங்கருடைய மனைவி மற்றும் உறவினர்கள் 9 பேரை தேடி வருகிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், சென்னை சேப்பாக்கம் பகுதியை வசித்து வருபவர் ஓய்வு பெற்ற மருத்துவர் கௌரி. இவர் எழும்பூர் குழந்தை நல மருத்துவமனையில பணிபுரிந்து தற்போது தனியார் மருத்துவமனையிலும் பணிபுரிந்திருக்கிறார். இவர் சென்னை அடையார் கஸ்தூரிபாய் நகர்ல ஒரு வீடு இருக்கிறது. இவருக்கு சொந்தமான இந்த வீட்டில விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த சங்கர் என்பவர் வாடகை குடி வந்திருக்கிறார். அப்பொழுது இவரும் சங்கருடைய மனைவியும் சேர்ந்து அந்த ஓய்வு பெற்ற மருத்துவர் கௌரி தனியாக இருப்பதை தெரிந்து கொண்டு அவர்களை ஏமாற்றும் நோக்கில அவர்களிடம் இருக்கக்கூடிய அந்த சொத்து பத்திரங்களை முறைகேடாக பயன்படுத்தி தனக்கு மனைவி, அதாவது சங்கர் தனது மனைவி பேர்லயே அதை பத்திரப்பதிவு செய்திருப்பதும் விசாரணை தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக இந்த ஓய்வு பெற்ற மருத்துவர் தனியாக வசித்து வரக்கூடிய இந்த சூழல்ல இந்த மீனவர் மக்களுக்காக இலவச மருத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த ECR பகுதியில இது போன்ற ஒரு மருத்துவமனை உருவாக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தது. அந்த கனவுகளுடன் செயல்பட்ட மருத்துவர் இவர் சங்கர், கைது செய்யப்பட்ட சங்கர் தனக்கு IAS ஆபீசருக்கெல்லாம் தெரியும் என கூறி அந்த ஓய்வு பெற்ற மருத்துவரிடம் பேசி ஏமாற்றி அவர்களிடம் இருக்கக்கூடிய ஒரு 10 கோடி ரூபாய் சொத்துக்களை ஏமாற்றி இருக்கிறார். அதையும் தனது மனைவி மீதே பதிவு செய்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவரிடம் 26 சவரன் நகைகள் மற்றும் பணங்கள் என பல்வேறு மோசடியில் ஈடுபட்டது தற்போது தெரிய வந்திருக்கிறது. இது குறித்து தான் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மருத்துவர் இது குறித்து சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசாரிடம் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் விசாரணை செய்த மத்திய குற்றப்பிரிவு போலீசார் தற்போது ஆய்வு செய்ததுல இந்த திருவான்மியூர் பகுதியைச் சேர்ந்த மின்வாரிய ஆய்வாளராக இருக்கக்கூடிய சங்கரை கைது செய்திருக்கிறார்கள். மேலும் இந்த வழக்கில் தொடர்புடைய 9 பேரை தீவிரமாக தேடி வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சிகாமணி.
அண்மை தகவலோடு இணைப்பில் வந்தமைக்கு நன்றி பார்த்திபன்.